கலித்தொகை குறிஞ்சி கலி அகவினம் பாடுவாம். தோழி அமர் கண் நகை மொழி நல்லவர் நாணும் நிலை போல் தகை கொண்ட ஏனலுள் தாழ் குரல் உரீஉ முகை வளர் சாந்து உரல் முத்து ஆர் மருப்பின் வகைசால் உலக்கை வயின் வயின் ஓச்சி பகை இல் நோய் செய்தான் பயமலை ஏத்தி அகவினம் பாடுவாம். நாம் ஆய் நுதல் அணி கூந்தல் அம் பணைத் தடமென் தோள் தேன் நாறு கதுப்பினாய். யானும் ஒன்று ஏத்து. வேய் நறல்விடரகம் நீ ஒன்று பாடித்தை. கொடிச்சியர் கூப்பி வரை தொழு கைபோல் எடுத்த நறவின் குலை அலங்காந்தள் தொடுத்த தேன் சோர தயங்கும் தன் உற்றார் இடுக்கண் தவிர்ப்பான் மலை கல்லாக் கடுவன் கணம் மலி சுற்றத்து மெல்விரல் மந்தி குறை கூறும் செம்மற்றே தொல் எழில் தோய்ந்தார் தொலையின் அவரினும் அல்லற்படுவான் மலை புரி விரீஇ புதை துதை பூத் ததைந்த தாழ் சினைத் தளிர் அன்ன எழில் மேனி தகைவாட நோய் செய்தான் அரு வரை அடுக்கம் நாம் அழித்து ஒன்று பாடுவாம். விண் தோய் வரை பந்து எறிந்த அய வீட தன் தாழ் அருவி அறமகளிர் ஆடுபவே பெண்டிர் நலம் வௌவி தன் சாரல் தாது உண்ணும் வண்டின் துரப்பான் மலை ஒடுங்கா எழில் வேழம் வீழ் பிடிக்கு உற்ற கடுஞ்சூல் வயாவிற்கு அமர்ந்து நெடுஞ் சினைத் தீம் கண் கரும்பின் கழை வாங்கும் உற்றாரின் நீங்கலம் என்பான் மலை. என நாம் தன் மலை பாட நயவந்து கேட்டு அருளி மெய் மலி உவகையன் புகுதந்தான் புணர்ந்து ஆரா மென் முலை ஆகம் கவின் பெற செம்மலை ஆகிய மலைகிழவோனே. ஒரு தோழி தன் தலைவிடம் தோழி நாம் உள்ளம் மகிழ்ந்து பாடுவோம் வா என்று அழைக்கிறாள். அழகான கண்களையும் இனிமையான பேச்சையும் உடைய நல்லவர்கள் நாணத்துடன் செயல்படுவது போல அழகான தினைப்புனத்தில் தாழ்ந்த குரலில் பேசிக்கொண்டு மொட்டுக்களோடு கூடிய சந்தனக் கட்டைகளை உரலில் இட்டு முத்து போன்ற முனையுள்ள சிறப்புமிக்க உலக்கைகளால் மீண்டும் மீண்டும் குத்தி இடிக்கும் நேரத்தில் நம் மனதில் காதல் நோயை உண்டாகிய தலைவனின் வளமான மலையைப் புகழ்ந்து நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். அழகிய நெற்றியையும் அழகுபடுத்தப்பட்ட கூந்தலையும் மூங்கில் போன்ற பெரிய மென்மையான தோள்களையும் தேன்மணம் கமழும் கூந்தலையும் உடையவளே, நானும் ஒன்று புகழ்ந்து பாடுகிறேன். மூங்கில்கள் இசை பாடும் மலைக் குகைகளைப் பற்றி நீயும் ஒன்று பாடு என்று தோழி தலைவியிடம் சொல்கிறாள். ஒருவர் பாடுகிறார், மலைவாழ் பெண்கள் கைகளைக் கூப்பி மலையைத் தொழுவது போல உயர்ந்து நிற்கும் காந்தள் மலர்களின் குலைகள் அவற்றிலிருந்து தேன் சொட்டச் சொட்ட அசைந்தாடும். அத்தகைய சிறப்புடையது தன் அன்புக்குரியவர்களின் துன்பத்தை போக்குபவனாகிய தலைவனின் மலை. மற்றொருவர் பாடுகிறார், கல்வி அறிவு இல்லாத ஆண் குரங்குகளின் கூட்டம் நிறைந்த இடத்தில் மென்மையான விரல்களைக் கொண்ட பெண் குரங்கு தனது துணையைப் பிரிந்த துன்பத்தைச் சொல்லி முறையிடும்.
அவ்வாறு தனது பழைய அழகிய துணையை இழந்தவர்களைக் காட்டிலும் தனது அன்புக்குரியவர்கள் துன்பப்பட்டால் அதைவிட அதிக துன்பம் அடைபவன் தலைவன். அத்தகைய தலைவனின் மலை இது. மீண்டும் ஒருவர் பாடுகிறார். சுருண்டு அடர்ந்து பூக்கள் நிறைந்த தாழ்ந்த கிளைகளைக் கொண்ட தளிரை போன்ற அழகிய மேனி வாடும்படி காதல் நோயை உண்டாக்கிய தலைவனின் அருமையான மலைத் தொடர்களை நாம் விரிவாக புகழ்ந்து பாடுவோம். மற்றொருவர் பாடுகிறார். வானைத் தொடும் மலைகளில் பந்து விளையாடி களைப்பு தீர குளிர்ந்த அருவிகளில் தேவலோகப் பெண்கள் நீராடுவார்கள். அத்தகைய சிறப்புடையது. பெண்களின் அழகை நுகர்ந்து தன் மலைச்சரிவுகளில் உள்ள பூக்களின் மகரந்தத்தை உண்ணும் வண்டு போல அன்புக்குரிய பெண்களை ஒருபோதும் பிரியாதிருக்கும் தலைவனின் மலை இது. இன்னொருவர் பாடுகிறார். அடங்காத அழகிய ஆண் யானை ஒன்று தான் விரும்பிய தன் கர்ப்பிணிப் பெண் யானையின் கடுமையான கருப்பகால வயா நோய்க்கு கர்ப்பிணிகளுக்கு உண்டாகும் ஒருவகை ஆசை இணங்கி நீண்ட கிளையிலுள்ள இனிய கரும்பு தண்டுகளை ஒடித்துக் கொடுக்கும். என்னை சேர்ந்தவர்களிடமிருந்து நான் ஒருபோதும் பிரியமாட்டேன் என்று சொல்லும் தலைவனின் மலை இது. இப்படி நாம் தலைவனின் மலையைப் பற்றி பாடியபோது தலைவன் அதை விருப்பத்துடன் கேட்டு அருள் சுரந்து உடல் முழுவதும் நிறைந்த மகிழ்ச்சியுடன் அங்கு வந்தான். தலைவியை அணைத்து கொள்ளும் போதும் சலிப்பில்லாத அவளது மென்மையான மார்பகங்களும் உடலும் மேலும் அழகு பெறும் பொருட்டு மலைக்குரிய தலைவனாகிய அவன் அவளுக்கு உண்மையான தலைவனாக கணவனாக வந்து சேர்ந்தான். சுருக்கம்: தோழி தலைவியை அழைத்து தலைவனின் மலையையும் அவனது அன்பான குணங்களையும் புகழ்ந்து பாட அழைக்கிறாள். பலரும் தலைவனின் மலையின் சிறப்பையும் அவன் தன் அன்புக்குரியவர்களின் துயரைத் துடைத்து ஒருபோதும் பிரியாதிருப்பவன் என்பதையும் பாடுகின்றனர். பாடல்களைக் கேட்டு மகிழ்ந்த தலைவன் அருள் சுரந்து மகிழ்ச்சியுடன் அங்கு வந்து தலைவிக்கு உண்மையான கணவனாக ஆனான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.